தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். உங்களோட ஒரு ஒரு தெய்வங்களை பற்றியும் அதன் நிகழ்வுகள், நம்முடைய கொண்டாட்டங்கள் அதெல்லாம் பற்றி நிறைய தடவை நிறைய பேசியிருக்கோம். இன்னைக்கு சில விஷயத்துக்கு முயற்சி பண்ணா தீர்வு கிடைக்கும், நம்பிக்கையோட உழைச்சா தீர்வு கிடைக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்ம என்னதான் கவனமா நம்பிக்கையோட இருந்தாலும் இறைவன் அருள் என்பது இருந்தால்தான் நடக்கும். அதுதான் ஆரோக்கியம். எவ்வளோ பேர் உடற்பயிற்சி பண்ணுவீங்க, யோகா பண்ணுவீங்க, ஆனாலும் இறையருள் என்பது கூடவே இருந்தால்தான் அந்த ஆரோக்கியம் என்பது இருக்கணும். நான் ஒவ்வொருத்தருமே நிறைய நம்முடைய சிவபெருமான், நம்முடைய திருமுறை பாடல்கள், திருப்புகழ் இதெல்லாம் சொல்லி மணி விழா, முத்து விழா இதெல்லாம் கண்டு வாழ வேண்டும் அப்படின்றது தானே நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை. யாருக்குங்க கனவு இருக்காது? நம்முடைய சதாபிஷேகம், அந்த முத்து விழாவை திருக்கடையூர்ல போய் பண்ணிக்கணும். நம்ம பசங்கெல்லாம் பண்ணுவாங்களா? இந்த எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஒரு வயசுல திருமணம், அது வேற ஒரு கனவுனா, நிறைவான வாழ்க்கைன்றது தான் ரொம்ப நாள் பயணிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப ஏதாவது என்ன மந்திர தந்திரமா பண்ணிட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, ஒரு பெரிய மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை தான் நான் சொல்ல போறேன். இதை கேட்டாலே போதும். சொல்றது முயற்சி பண்ணுங்க, சொன்னா ரொம்ப சிறப்பு. ஆனா கேட்டாலே அதி அற்புத பலன்களை தரக்கூடிய மகா ஆற்றல், மகா மந்திரம் ஒன்றை உங்களோடு சொல்ல போகின்றேன். எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா எந்திர வழிபாடு அதற்கான மகத்துவம் உண்டு. அதுவும் எண் வழிபாடுன்னு சொல்லக்கூடிய ஓர் எழுத்து மந்திரம் ஓம், ஈரெழுத்து மந்திரம் ராம, மூன்றெழுத்து மந்திரம் முருக, இந்த மாதிரி ஐந்தெழுத்து மந்திரம் பஞ்சாட்சரம்னு சொல்லக்கூடிய சிவாய நம நம சிவாய, ஆறு எழுத்து மந்திரம் சரவணபவ, இப்படின்ற மந்திரத்தின் மீது நம்பிக்கை வைத்து வந்த சமூகம் தான் நம்முடையது. இதுல அருணகிரியார் சொன்ன எல்லாமே அதி அற்புத அருள் அமுதங்கள். அதுல அவர் பாடிய வேல் வகுப்புக்கு ஔஷதம்னே பேராம், மருந்து, மணி மந்திர ஔஷதம். மணி அப்படின்றத அவர் பாடிய இன்னொரு வகுப்பு. இன்னொன்று பார்த்தீர்கள் என்றால் மணி மந்திரம், அது தேவேந்திர சங்க வகுப்பு. ஔஷதம் அப்படின்னா மருந்து. இந்த மருந்தை மந்திரமாக்கி, இப்ப குழந்தைங்க பழம் சாப்பிட அழறாங்கன்னு வைங்களேன், இல்ல சாப்பாடு உடம்பு சரியில்லை சாப்பிட அழறாங்க, அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பருப்பு சாதத்தை கூட கஞ்சி மாதிரி கரைச்சு கொஞ்சம் நீர்க்க அதை கொடுப்பாங்க, நீராகாரம் மாதிரி கொடுப்போம். இல்ல பழம் சாப்பிட குழந்தை அழறாங்க, என்ன பண்ணுவோம்? ஜூஸா மாத்தி குழந்தைக்கு பழரசமா கொடுப்போம். அது மாதிரி நம்முடைய வேல் வகுப்புன்ற மகா மந்திர ஔஷதத்தை அருணகிரியார் அருளுகின்றார். அவர் கொடுத்தத குழந்தைங்க எப்படியாவது குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் மாதிரி மாத்தி நமக்கு அருள்மிகு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் பரிசுதான் vel maaral. இந்த vel maaral பாத்தீங்கன்னா வேல் வகுப்புன்னு பாடுறார் அருணகிரியார், அதுல இருந்து எடுக்கப்பட்டது. அதுல இருக்கிற அந்த மந்திர வார்த்தைகள், மந்திர வரிகளை கொண்டே ரொம்ப அழகாக திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைன்ற மாதிரி வரிகள் வரும். இப்படியாக அந்த வரி மட்டுமே பாத்தீங்கன்னா மறுபடியும் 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 வரும். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஷாக் அடிக்கும். எனக்கு தெரியும், நான் சயின்ஸ் படிச்சிருக்கேன், இல்ல ஒரு எலக்ட்ரீஷியனா இருக்கேன், இல்ல ஒரு பெரிய அளவு எலக்ட்ரிசிட்டியை பத்தி எனக்கு தெரியும், நான் தொட்டா ஷாக் அடிக்குமானா அடிக்கும். ஆஹா, இவங்களுக்கு எல்லாம் தெரியுமே. இல்ல, எதுவுமே தெரியாதுங்க, நான் படிப்பறிவே இல்லை, ஆனா நான் போய் தொட்டாலும் அடிக்குமானா அடிக்கும். அப்படி பொருள் புரிந்து சொன்னாலும் சரி, பொருள் புரியல ஆனா முருகன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பேரில் சொன்னாலும் சரி, மந்திரம் அதற்கான வேலையை செய்யும். அதுல இந்த மந்திரத்திற்கு இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா ஔஷதம்னு சொல்லலாம். ஔஷதம்னா என்ன தெரியுமா? மருந்து. எதுக்கெல்லாம் மருந்து வேணும்? உடம்புக்கு மருந்து வேணும், உயிருக்கு மருந்து வேணும், நம்முடைய ஆன்மாவிற்கு மருந்து வேணும். உடல்ல என்னதான் நம்ம ஆரோக்கியமா பழங்கள் தான் சாப்பிடுவேன், வாக்கிங் போவேன், யோகா பண்ணுவேன், எல்லாம் இருந்தாலும் இறைவன் அருள் இருந்தால்தான் அந்த ஆரோக்கியம்ன்றது இருக்கும். அப்ப உயிருக்கும் உடலுக்கும் ஒரு மந்திரமும் மருந்தும் தேவை. வெளியில இருக்கிற மருந்தெல்லாம் சாப்பிட்டா மருத்துவர்களே சொல்றாங்க, ரொம்ப நாள் எடுத்துக்காதீங்க இந்த மருந்து, இது இதற்கான பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸ், அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் அப்படின்றது இருக்கும். இப்ப பக்க விளைவும் இருக்கக்கூடாது. ஆனா ஒரு மருந்தை நான் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னா எந்த பக்க விளைவும் இல்லாமல் நன்மையை பயக்கக்கூடிய அதி அற்புத மருந்து தான் vel maaral. அந்த வேல் வகுப்புல இருந்து ஜூஸ் மாதிரி கொடுத்த சச்சிதானந்த சுவாமிகள் வள்ளிமலையில் இருந்தார், வாழ்ந்தார். பல திருவிளையாடலையும் அற்புதங்களையும் வள்ளி குட்டி பொண்ணு மாதிரி வந்து இவரோட விளையாடி இருக்காங்க. பொங்கின்ற பேர்ல வள்ளி வருவாளாம், இவரோட அவ்வளவு விளையாடுவாளாம். அப்ப அருளாளர்கள் அவர்கள் அனுபவித்த இன்பத்தை, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு கொடுத்த ஒரு விஷயத்தை தான் நாம அனுபவிக்கிறோம். சரி, அருணகிரியார் தான் முதல்லயே பார்த்துட்டாரே. அருணகிரியார் கோபுரத்துல இருந்து விழறாரு, அண்ணாமலை கோபுரத்துல இருந்து முருகன் பிடிச்சிட்டாரு. சரி, முத்துன்னு பாடுனார், பாடியாச்சு. அதோட விடலையே, தனக்கு அருள் கிடைத்து விட்டது, பரம்பொருளை கண்டு விட்டோம், அவனிடம் உபதேசம் பெற்று விட்டோம். ஆனா அதுக்கப்புறம் தானே ஒரு பயணத்தையே துவங்குறார் திருப்புகழ்னு. எதுக்கு? இது மாதிரி நம்முடைய சந்ததியினர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இது பண்ணணும். அப்படி எடுத்த முயற்சிகள் தான் சம்பந்தராகட்டும், அருணகிரியாராகட்டும், பாம்பன் சுவாமிகள் ஆகட்டும், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் ஆகட்டும், அவர்கள் அனுபவித்த விஷயத்தை வைத்து மக்களுக்கு எப்படியாவது அது உதவ வேண்டும். போகர் நினைச்சாராம், கலியுகத்துல சவாலான விஷயமே ஆரோக்கியமா இருக்கும். நிறைய மருந்துகள், பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கும், அட்வான்ஸ்டா இருக்கும். ஆனா எல்லார் உயிரையும் காப்பாத்திட முடியுமானா அங்க ஒரு கேள்விக்குறி இருக்குதானே. அப்ப என்ன பண்ணலாம்? சித்தர் தானே போகர், சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு ஒரு லிங்கத்தை தானே பிரதிஷ்டை பண்ணிருக்கணும். இல்ல திருமூலர் சொல்ற மாதிரி ஒரு அம்பாள் சக்தியின் வடிவத்தை வச்சிருக்கலாம், சூலம் வச்சிருக்கலாம். இல்லையா? அப்ப வரக்கூடிய கலியுக மக்களுக்கு எதை கொடுக்கலாம்? ஒரு நல்ல மருந்து கொடுக்கணும். அந்த மருந்தை தங்கத்துல கொடுத்துடலாமா? இன்னைக்குதான் தங்கம் விலை கூடுதல். சித்தர்கள் நினைச்சா இரும்ப கூட தங்கமா மாத்திருவாங்களே. அப்ப ஒரு தங்கத்துல பண்ணிருக்கலாம்ல பழனி தண்டபாணி சுவாமிகளை. தண்டாயுதனை அவர் அந்த தங்கத்துல பண்ணல. எதுல பண்றாரு? 9 விஷத்துல பண்றாரு. நவ பாஷாணம். ஏன்னா அவர்கள் சீடர்கள் கேட்கும் பொழுது சொல்றாராம், இந்த பொருள் மீது, தங்கம்ன்ற பொருள் மீது ஆசை வைத்து, அப்பா தங்கத்திலேயே ஒரு சிலைன்னு வரக்கூடாதாம் பழனிக்கு. அருள் மீது ஆசை வைத்து வர வேண்டும். யாருக்கும் விஷம் மேல ஆசை இருக்குமா? உடம்பு முழுக்க பழனி ஆண்டவனுக்கு விஷத்தாலனா ஆஹா அதுல இருக்கிற அந்த ஒரு விஷத்தை கிடைச்சா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். யோசிப்போமா? யோசிக்கவே மாட்டோம். அப்ப அருள் மட்டும்தான் வேண்டும் என்று வருவோம். ஏன் லிங்கம் வைக்கல, அம்பாள் சிலை வைக்கல, பிள்ளையார் சிலை வைக்கல, சூலம் வைக்கல? ஏன்னா இந்த சமயத்துக்கு முருகன் தான் கலியுக வரதனாக அவர்களுக்கு மருந்தாக இருப்பான். அதனால முருகனை எப்படி வடிவமைக்க வேண்டும்னு யோசிக்கும் பொழுது முருகனே தண்டம் ஏந்தி சிகை கொண்டு ஒரு யோகியர் கோலத்தில் கௌபீனம் அணிந்து கொண்டு கோமன ஆடை தரித்து போகருக்கு காட்சி கொடுத்தான். அந்த கண்ட காட்சியை போகர் கொடுத்தார். அப்ப முருகன் தான் மருந்து அப்படின்றது இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும். முருக வழிபாடு கொண்டாட்டமா இருக்கு நம்ம நாட்டுல, ஏன் உலகம் முழுக்க. அப்ப இந்த சமயத்துல நமக்கான மருந்தா எதை சாப்பிடணும்? தினமும் கோயிலுக்கு போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே அந்த மருந்து வேணும். டோர் டெலிவரி யாராவது பண்ணுவாங்களான்னா பண்ணிருக்க. அருணகிரியார் கொடுத்த பழத்தை ஜூஸ் ஆக்கி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அந்த 16 வரிகளை 64 பெருக்கி 100க்கு மேல வரிகள் வரா மாதிரி முன்னையும் பின்னையும் மந்திர வார்த்தைகளை மாத்தி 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 வச்சு மறுபடியும் மறுபடியும் மந்திரம். சில சமயம் நான் வந்து ரொம்ப கவனத்தோட velmaral கேட்பேன். இல்ல ஏதோ கணினி கையில வச்சுட்டு வேலை பார்க்கிறேன், இல்ல குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறேன், இல்ல வீட்டை சுத்தப்படுத்துறேன், அப்ப ஏதோ கவனம் எங்கேயோ போகுது. ஆனாலும் மந்திர சக்தி உடம்புக்குள்ள போயிட்டே இருக்கும். அப்ப வீட்டுல நீங்க 48 நாள் ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுத்தா கூட மருத்துவர் என்ன சொல்லுவாரு? 10 நாள் சாப்பிடணும், அதான் கோர்ஸ் சொல்வார் இல்லையா? அப்ப இந்த velmaral அப்படின்ற ஒரு மந்திரத்தை நான் சொல்றேன். அப்ப எவ்வளவு நாள் இந்த மந்திரத்தை சாப்பிடணும்? வாழ்க்கை முழுக்க எடுத்துக்கலாம், பக்க விளைவு தான் கிடையாது. இல்லப்பா ஒரு குறிப்பிட்ட சமயம் சொல்லுங்கள் அப்படின்னா 48 நாள் நம்ம மனசும் உடம்பும் சுத்தமானும். அதனாலதான் விரதம்லாம் ஐயப்பனுக்கு 48 நாள் இருக்கும். ஒரு மண்டலம், மண்டலம்னு சொல்ற கணக்கே ஒரு ஒரு இடத்துல 40 45ன்னு மாறும். ஆனா பொதுவா அனைவராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட அந்த மண்டலம் என்பது 48. அப்ப 48 நாட்கள். இப்ப நீங்க இதை கேட்கறீங்களா? எதனால இந்த விஷயம் காதுல விழுதுன்னா உங்களை கேட்க தூண்ட சொல்லி ஏதோ பிரபஞ்சம் உணர்த்துகின்றது. இத சொல்றதுனால வள்ளிமலை சுவாமிகள் அவருக்கான லாபம் பயன் கருதியா சொன்னார்னா கிடையாது, நமக்கான பயன் கருதி சொன்னார். உங்களுக்கு வீட்டுல ஏதாவது மன சஞ்சலமா இருக்கலாம், இல்ல வீட்டுல யாருக்காவது கல்யாணம் ஆகணும், யாருக்கும் உடம்பே சரியில்லைங்க, தீராத வியாதி, மருத்துவர்கள் கைவிட்ட நிலை, இப்படிலாம் எவ்வளவோ அதி அற்புதங்கள், அப்படியே அதிசயங்கள் நிறைந்த ஒன்றுதான் இந்த velmaral. அதனால தயவு செய்து ஒரு 48 நாட்கள் இந்த பதிவு விழுதா, சில இடத்துல சொல்லுவோம் வாரண்டி தருவேன் கேரண்டி தருவேன்னு ஒரு ப்ராடக்ட்டுக்கோ நிலத்துக்கோ சொல்லுவாங்க. அந்த வாரண்டி கேரண்டி கூட கொஞ்சம் பொய்யாகலாம். ஆனா வேல்மாறலுக்கான வாரண்டி கேரண்டி அருளாளர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால இது பொய்க்காது. என்ன பண்ண போறோம், நமக்கோ கைபேசி இந்த காலத்துல எல்லார் கையிலுமே இருக்கு. கைபேசியில வேல்மாறல்னு போட்டீங்கன்னா நிறைய பேர் பாடுறாங்க. 5-6 நாள் கேளுங்களேன், உங்களுக்கே வாய் முணுமுணுக்க ஆரம்பிச்சிரும். 48 நாள் காலைனா காலை, மாலைனா மாலை, ஒருவேளை ஒரு 2 நிமிடம் முருகனை நினைத்து இருக்கும் இடத்தில், அலுவலகமாகட்டும் பயணமாகட்டும், எனக்கு பூஜையில உட்கார்ந்து பூஜை பண்ணலாம் நேரம் இல்லை, அதுக்கு மேல பிரச்சனை இருக்கு முருகானா முருகா அப்படின்னு ஒரு தடவை அவனை மனதார நினைத்து வேல்மாறலை 48 நாள் கேளுங்கள். அப்புறம் பாராயணம் பண்ணலாம். முதல்ல கேளுங்களேன், அதுவே உங்களுக்கான பல தடைகளை தகர்க்கும். பயம் போகும், மரண பயம் போகும், நோய் போகும், வளம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். என்ன கேட்கறீங்களோ அவரவர்களுக்கான விண்ணப்பம். உங்களுக்கான தேவை எனக்கு இருக்காது. அப்ப அவரவர்களுடைய வேண்டுதல் தேவைகள் அவரவர்களுக்கு ஏற்றவாறு கொடுக்கும் ஆற்றல் இந்த மருந்துக்கு உண்டு. பெயின் கில்லர் ஒண்ணு போடுவோம். சிலருக்கு தலைவலியா இருக்கும், அதையும் அந்த வலியை குறைக்கும். கைவலி, அதுவும் பெயின் கில்லர் வரும். அப்படி யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த இடத்தை நோக்கி அந்த velmaral பயணிக்கும். வேலை விட சிறந்தது கிடையாது. எப்படி பெருமாளுக்கு திருமாலுக்கு அந்த சக்கரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வணங்குகின்றோமோ அந்த சக்கரத்தாழ்வான் போல முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுது வேல் வந்து நமக்கு முன்னாடி நிற்கும். இத சொன்ன உடனே வேலும் முருகனும் உங்களுக்காக வருவாங்க. மயிலும் முருகனும் வேலும் நம்ம கூட இருக்குங்க. அப்படி முருகன் ஓடி ஓடி வந்து உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும்னா ஒரு மந்திர சக்தி வேணும். அப்படின்னா ஒரு நல்ல மந்திர சக்தி, அனுகூலமான மந்திர சக்தி இந்த velmaral. தயவு செஞ்சு யாராவது கேட்டீங்கன்னா ஒரு 48 நாள் இந்த முயற்சி பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். கண்டிப்பாக முருகப்பெருமான், திருத்தணி முருகப்பெருமான், அதுதான் ஒரு ஒரு வரியிலையும் வரும், திருத்தணியில் உதித்த அருளும்னு வரும் இல்லையா? அந்த திருத்தணி முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோடு உங்களுக்கு எல்லா நலத்தையும் நல்குவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.